ஹாய், இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது குடிசை தொழிலான பீடி சுற்றுதல். அதாவது தென்காசி, திருநெல்வேலி, தூத்துக்குடி மாவட்டத்தோட பெண்களோட முக்கிய தொழிலாக இருக்கிறது இந்த பீடி சுற்றுதல். இந்த பீடி சுற்றுறது வந்து அவங்க பொழுதுபோக்குக்காக மட்டும் பண்ணலை. இந்த பீடி சுற்றி அவங்க பெரும்பாலான பட்டதாரிகளை உருவாக்கியிருக்காங்க. இதில் வரக்கூடிய பிஎஃப் ரூபாயில் பெரும்பாலான கல்லூரி மாணவர்களுக்கு பணம் கட்டியிருக்காங்க. அவங்களோட பசங்களுக்கு திருமணம் செஞ்சு வச்சுருக்காங்க. இந்த மாதிரி பல வேலை பல வேலைகளை அவங்க செஞ்சிட்டு இருந்தாலும் இந்த பீடி சுற்றுறது வந்து அவங்களுக்கு ஒரு முக்கிய தொழிலாக இருக்குது. அதாவது இதுக்கான வா மூலப்பொருட்களை வந்து நிறுவனத்திடமிருந்து வாங்கி வாரத்துக்கு ஒரு முறை இந்த பீடியை தயாரித்து கடையை நிறுவனத்திட்டம் கொண்டு கொடுத்து அதுக்கான காசை வாங்கிட்டு வருவாங்க. அப்போது அடுத்த வாரத்துக்கான மூலப்பொருட்களையும் சேர்த்து வாங்கிட்டு வருவாங்க. நாங்கள் சின்ன வயசில் ஆசைப்பட்டு கேட்ட எல்லா பொருட்களும் வாங்குறதுக்கு மறைஞ்சிருக்கிற காசு எங்கே இருக்குன்னா அந்த தூளுக்கு அடியில் தான் இருக்கும். அவங்கக்கிட்ட கேட்டு அடம்பிடிச்சி அந்த காசை வாங்கிட்டு போய் வாங்கிட்டு சாப்பிட்டங்களாம் காலங்களை மறக்க.